சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு வார்த்தையை சொல்லித்தரப்போகிறோம். இந்த இரண்டு வார்த்தையை மட்டும் ஒருவர் ஒரு நாளில் ஓதிவிட்டால் போதும், அல்லாஹ் ரொம்ப திருப்தி அடைகிறான். அதுலேயும் ஒரு நாள் பொழுதை ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் இதை ஓதிவிட்டால் இன்னும் அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரமலானுடைய நாட்கள்ல இருக்கிறோம். அதனால நம்ம எல்லா நேரத்திலையும் இதை ஓதலாம். ரொம்ப சிறப்புக்குரிய நேரம்னு பார்த்தா காலையில நேரத்துல நீங்க என்ன பண்ணுங்க, இதை கண்டிப்பா மறக்காமல் ஓதுங்க. அதே மாதிரி முடிந்தால் மாலை நேரத்திலையும் இதை ஓதுங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த ரெண்டு விஷயங்களை நான் எதிர்பார்க்கிறேன், அதை மட்டும் நீங்க செய்யக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கு நான் அருட்கொடைகளை அதிகமாக்கி கொடுப்பேன், உங்களை ஒருபோதும் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்றான். அந்த ரெண்டு விஷயத்தை தான் நம்ம ரெண்டு வார்த்தையாக ஓத போறோம். அதுல முதல் விஷயம் என்ன தெரியுங்களா? அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல, நீங்க நன்றி உள்ள அடியார்களாக இருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களுக்கு நாம் என்ன பண்ணுவோம், அருட்கொடைகளை அதிகப்படுத்துவோம். நாம் ஏன் உங்களை தண்டிக்க போறோம் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். நம்ம சொல்றோம், தாங்க முடியாத கஷ்டத்துல நான் இருக்கிறேனே, ஏன் எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், என்னிடத்துல நீங்க நன்றியுள்ளவர்களாக நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலமெல்லாம் உங்களை நான் கஷ்டப்படுத்தவே மாட்டேனே அப்படின்னு அல்லாஹ் சொல்லும் போது, நம்ம நன்றி செலுத்தாததின் காரணமா தான் வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள முடியுது. ஆலிம்கள் சொல்றாங்க, யார் தங்களுக்கு கிடைத்ததை அல்லாஹ்விடத்துல நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் மென்மேலும் அதிகமாக்கி கொடுக்கிறான், இன்னும் அவர்கள் நினைத்து விடாத வகையில அதை கொண்டு வந்து சேர்க்கிறான்னு சொல்லி. சுபஹானல்லாஹ். அப்ப அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லிட்டான், குறைந்த கூட்டம் மட்டும்தான் நன்றி செலுத்துறாங்க, மிச்சவங்களாம் நன்றியே செலுத்துறது இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த குறைந்த கூட்டத்துல நாம இருக்கணும். அதனால நீங்க அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்க. அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய வார்த்தைகள் ஏராளமான வார்த்தைகள் இருக்கு. அதுல சிறந்த வார்த்தை அல்ஹம்துலில்லா. அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு முறை ஓதி உங்களுடைய நாளை தொடங்கி பாருங்க. அல்லாஹுவை புகழ்ந்து ஆரம்பிக்கக்கூடிய நாள் பரக்கத் பொருந்திய நாளாகத்தான் இருக்கும். நாள் முழுவதும் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். ஏன்னா அல்லாஹுடைய புகழை கொண்டு நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். அல்லாஹு குர்ஆன்ல நான் உங்களுக்கு நன்றி செலுத்தினா அதிகமாக்கி கொடுப்பேன் நிஹ்மத்துகளின் சொன்ன அமலை செய்து ஆரம்பிச்சிருக்கோம். அப்ப அந்த நாளுடைய வெகுமதியை நம்ம கண்டிப்பா பெற்றுக்கொள்வோம். அதனால நன்றி செலுத்துவதற்காக அல்ஹம்துலில்லாஹ் ஓதுங்க. இரண்டாவதா வந்து பாத்தீங்கன்னா, அதை விட அதிகமான சிறப்பு எதுக்கு சொல்லப்பட்டுள்ளதுன்னா, யார் ஒருவர் என்னிடம் தௌபா செய்கிறார்களோ, பாவங்களுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறார்களோ அவர்களுக்கு நான் நிஹ்மத்துகளை ஏராளமாக கொடுப்பேன், பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பேன், அதை நன்மைகளாக மாற்றுவேன், அவர்களுக்கு காணாத புறத்திலிருந்து ரிசுக்குகளை அளிப்பேன் அப்படின்னு நல்லா சொல்றான். சுபஹானல்லாஹ். நம்ம நினைச்சு பார்க்காத வழியில திடீர்னு காசு கிடைக்கும், திடீர்னு நமக்கு சாப்பாடு கிடைக்கும், நல்ல லைஃப் கிடைக்கும். சிலர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு மலை போல இருந்துச்சு, எப்படி நான் கல்யாணம் பண்ணி கொடுப்பேன், கையில கூட காசே இல்லை, என்ன ஆகும், யார் பாப்பா, எங்களுக்குன்னு ஆதரவு இல்லையே. ஆனா திடீர்னு ஒரு நாள் சும்மா எதர்ச்சியா அமைஞ்சிச்சு. அவங்க சொன்னாங்க, இப்படின்னு வந்தாங்க, பார்த்துனுமே பிடிச்சிச்சு, முடிஞ்சு, எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க, செலவே இல்லாம நாங்கள் கட்டி கொடுத்தோம், நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பேரை நாங்கள் காதால கேட்டிருக்கோம். உண்மையாலுமே அதை கேட்கும் போதே நமக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும், இப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்காதான்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு வேணா காணாத புறத்திலிருந்து வாழ்க்கையை கொடுப்பான், ரிசுக்கை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான். அதனால உங்களுடைய கடன் அடையிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு நீங்க நினைச்சாலும் அல்லாஹ் ஒரு நொடியில உங்களை கோடீஸ்வரன் ஆக்குவான். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த இஸ்திகஃபார் இல்ல தௌபா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். இஸ்திகஃபார், தௌபா, இன்னும் வந்து பாவ மன்னிப்பு எல்லாமே ஒண்ணுதான். அதுலயும் நபி அவர்களிடத்துல அல்லாஹ் சொல்கிறான், நபியே உங்களுடைய உம்மத்துக்கு சொல்லுங்க, வரம்பு மீறி பாவம் செய்தாலும் என் மீது இருக்கக்கூடிய அந்த அருளின் மீது நம்பிக்கை இழக்க வேண்டாம். நான் அவங்க எவ்வளோ பாவம் வேணா செஞ்சிருக்கலாம், அவங்க நினைச்சுக்கலாம் என் பாவத்துக்கு என்னுடைய அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்ட்டு, அப்படிலாம் செய்ய வேண்டாம்னு சொல்லுங்க, நான் அவர்களை மன்னிச்சு அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ். அப்புறம் என்ன நமக்கு கவலை? கேட்க வேண்டியதான். இஸ்திகஃபாரை அதிகமாக்குங்க. அதுக்கு ஒரே ஒரு வார்த்தை நான் என்ன சொல்றேன்னா அஸ்தகுஃபிருல்லா சொல்றேன். இது ரெண்டும் ரொம்ப ஈஸியா இருக்குல்ல, அல்ஹம்துலில்லாஹ், அஸ்தகுஃபிருல்லா. இதை ஒரு மனிதன் ஆரம்ப நேரத்தில், ஒரு நாளுடைய ஆரம்ப நேரத்திலேயே ஓதிவிட்டால் நாள் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக அமையும். ஒரு தடவை ஓதுனா கூட போதும், எச்சாலா வேண்டாம், வெறும் ஒரு தடவை அல்ஹம்துலில்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஓதுனா போதும். ஆனா ஒரு கண்டிஷன், அதை நீங்க உணர்ந்து ஓதணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ் ஓதும் போது யா அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், நீதான் யா அல்லாஹ் எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்த, யா அல்லாஹ் நான் உனக்கு நன்றி செலுத்தி இந்த நாளை தொடங்குகிறேன் ரஹ்மானே, நீ எனக்கு உன்னுடைய நிஹ்மத்துகளை அதிகமாக்கி கொடு யா அல்லாஹ்ன்னு சொல்லிட்டு மனதார நன்றி செலுத்துங்க. அதே மாதிரி ரெண்டாவது அஸ்தக்ஃபிருல்லாஹ்ன்னு சொல்லிட்டு மனசார உணர்ந்து சொல்லுங்க. அதுவும் வந்து அதுலேயும் வந்து யா அல்லாஹ் இது ரமலானுடைய மாதமாக இருக்கே, இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு அடியான் பாவ மன்னிப்பு பெறாவிட்டால், பெறாமல் வந்து ஒரு அடியான் ரமலானை கடந்து விட்டால் அவன் நாசம் அடையட்டும்னு சொல்லி நபி அவர்கள் சொன்னாங்களே, யா அல்லாஹ் நாங்கள் அப்படிப்பட்டவர்கள் இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு நீ பாவ மன்னிப்பை கொடுன்னு சொல்லிட்டு நான் நிறைய செஞ்சிருக்கேன் அல்லாஹ், தெரிஞ்சுதான் செஞ்சிருக்கேன் சில விஷயங்களை, இருந்தாலும் என்னை நீ மன் என்னை மன்னித்து விடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல கேளுங்க, அது போதும் உங்களுக்கு. இந்த ரெண்டையும் ஓதுங்க, நாள் முழுவதும் உங்களுக்கு நற்செய்தி தான். அல்லாஹ் அக்பர். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து பார்த்துவாங்க.